சாதனையாளராக வாழ்ந்து காட்டக்கூடிய ராசிக்காரங்கன்னா அது இவங்களுக்கு பொருந்தும். எப்போதுமே ஒரு விஷயத்த முடிவு எடுத்தால் அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்க நிறைய விஷயத்தில் சாதிச்சிருப்பாங்க. ஓட்டப்பந்தயம், கார் ரைஸு, இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தொழில் சார்ந்த விஷயமும் சரி, அதே மாதிரி யார்கிட்டையும் பேசுகிறதும் சரி, ஸ்கூல்லையுமே ஃபஸ்ட் ரேங்க்லாம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. யார்கிட்டையும் பணிவாகவும் அன்பாகவும் பேசக்கூடிய ராசினா இவங்க தான். இவங்க அன்போடு எல்லார்ட்டையும் பேசுகிறதுனால இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இறைவனுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக உண்டு. எப்போதும் பார்த்தீங்கன்னா அன்போடு பேசுவாங்க. யார்கிட்ட பேசினாலும் பொறுமையாக பேசுவாங்க. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ரா அப்படி தான் நடந்துக்கிடவும் செய்வாங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. இவங்களும் யார்கிட்டையும் எதிர்பார்த்து நிற்கவும் மாட்டாங்க. அப்படி குணசாலி தான் இவங்க. இவங்களுடைய குணமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். எப்போதுமே யார்கிட்ட ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, இவங்க எப்போதுமே செல்வந்தராக தான் வாழ்ந்து காட்டியிருப்பாங்க. யார்கிட்டையும் செல்வந்து கொடுத்ததான் பழக்கம் செல்வத்தை. இவங்க யார்கிட்டையும் வாங்கினதாக இருக்காது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுலேருந்து மாறவே மாட்டாங்க, தனிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தொழில் விஷயத்தில் யார்கிட்டனானா எப்படி பேசினா அந்த தொழிலை நமக்கு அடுத்தடுத்து கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போவாங்க. எப்போதுமே இவங்க மகிழ்ச்சியான தருணங்களை தான் பயன்பாட்டில் வச்சுருப்பாங்க. மகிழ்ச்சினா எப்படின்னா தொழிலை தான் அவங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள். மற்ற நேரம் அந்த ஊர் சுற்றுறது வைக்கிறது அதே மாதிரி விஷயங்களை விரும்பவே மாட்டாங்க. பணம் இவங்ககிட்ட அதிகமாக சேரும். தேவைக்கு மட்டும்தான் பணத்தை வந்து செலவழிப்பாங்க. தேவையில்லாத நண்பர்கள் பழக்கம் இவங்கக்கிட்ட கிடையாது. பணத்தை எப்படி செலவழிச்சா பணம் நமக்கு வருமோ அந்த அளவுக்கு மூளையோட செயல்பாட்டு பண்ணி அந்த பணத்தை அவங்க கைக்குள்ளேயே வச்சு அந்த அளவுக்கு வீடு, வாசல், காரு, பைக்கு இதே மாதிரி செல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் முதலீடு முடக்கி இந்த ராசிக்காரங்க அந்த தேவைக்கு மட்டும்தான் பயன்பாட்டுக்கு வச்சுக்கிடுவாங்க. யாரையும் தொந்தரவுப்படுத்த மாட்டாங்க. இவங்களும் தொந்தரவாகவும் இருக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே சந்தோஷமான தருணங்களை அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், குழந்தைகள் இப்படி மாதிரி குடும்பத்தோட எந்த ஊருக்கு டூர் போனாலும் சரி, ஆன்மீக பயணம் போனாலும் சரி, இப்படி தான் இவங்க போவாங்க. யாரையும் தனிமையாக பார்க்க மாட்டாங்க. குடும்பத்தில் ஒரு நபராக தான் பார்ப்பாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாகம் அதிகமாக உண்டு. குழந்தைகளுக்கு பார்த்தாங்கன்னா எந்த பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. பணத்தை வந்து எந்த அளவுக்கு குழந்தைகளுக்காண்டி செலவிப்பாங்கன்னா அந்த அளவுக்கு செலவழிக்கக்கூடிய மனநிலை இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும் உண்டு. தாய் தந்தைகளுக்கும் நல்ல பணம் செலவழிப்பாங்க. இவங்களுடைய அன்பு வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். யாருக்கிட்டையும் வந்து எப்படி பேசினா எந்த விஷயத்த செஞ்சு முடிப்பாங்களோ அந்த அளவுக்கு பேசி அந்த காரியத்தை முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க திறமசாலி ஆட்க இந்த ராசிக்காரங்க.
இந்த ராசிக்குன்னு தனிச்சு இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த மட்டும்தான் யோசிப்பாங்க. சொந்த தொழில் அதிகமாக செய்யணும் விருப்பப்படுவாங்க. ஆனால் இவங்க ராசி நேரம் என்னமோ இவங்க பாதி இடத்துல வேலை பார்க்குறவங்களும் அதிகமாக உள்ளவங்க இருக்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் சொந்த தொழில் மட்டும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு வந்து அதிகமாக செலவழிக்கக்கூடிய மனநிலை இவங்களுக்கு அதிகமாக உண்டு. பணத்தை வந்து சில ராசிக்காரங்க எப்படி செலவழிப்பாங்கன்னா தேவைக்கு மட்டும் செலவிப்பாங்க. ஆனால் இவங்க சொந்தம் பந்தம் இதே மாதிரி உள்ளவங்களுக்கு அள்ளி வீசுவாங்க. அப்படி மனம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்குன்னு தனியாக பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு விரும்ப மாட்டாத ஒரு குணம்னா இந்த ராசிக்கு பொருந்தும். இந்த ராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்ட எதை கொடுத்தா என்ன வாங்கலாம் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. கொடுக்கறத மட்டும்தான் இவங்க குணமாகவே வச்சுருப்பாங்க. அதுவும் சொந்த பந்தம்னா போதும், எந்த விஷயத்துக்குனாலும் அக்கா அண்ணன் தன் சொந்தம் அப்படி உள்ளவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க இந்த ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்த கொடுத்துட்டா வாங்க முடியாது. ஆனால் இந்த ராசிக்காரங்கிட்ட கொடுத்தீங்கன்னா சொன்ன டேட்டில் அப்படி கொடுக்கக்கூடிய மனநிலை இவங்ககிட்ட கரெக்டாக உண்டு. சொன்ன வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை இவங்களுக்கு அதிகமாக உண்டு. இறைவன் நம்பிக்கை இவங்களுக்கு மனதார உண்டு. யார்கிட்ட எப்படி எந்த விஷயத்த சொன்னமோ அதை செயல்படுத்தி காட்டணும் அப்படின்னு மனதார நினைப்பாங்க. யாருக்கும் மனதார இடைஞ்சல் படுத்தக்கூடாது, யாருக்கும் நம்ம தொந்தரவும் இருக்கவும் கூடாது அப்படின்னு வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் கழிச்சு கொண்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் போதே நாளைக்கு என்ன செய்யலாம், நாளை கழிச்சு என்ன செய்யலாம், அடுத்த மாதம் என்ன செய்யலாம் அப்படின்னு திங்க் பண்ணி தான் வாழ்வாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இவங்க கேட்கக்கூடிய எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு விஷயத்தை கேட்கும் போது நமக்கே தூக்கி வாரி போடும். அந்தளவுக்கு ஒரு பொருள் மேலே பற்று வைப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அதை செயல்படுத்தி இவங்களும் அதை சாதிச்சிருவாங்க. அந்த குணம் இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் அதிகமாக ஷேர் பண்ணவும் மாட்டாங்க. அதிகமாக சொன்னால் நம்மளோட லட்சிய பாதை நின்று போகும்ட்டு யார்கிட்ட சொல்லணுமோ அவங்ககிட்ட மட்டும்தான் பேசுவாங்க. எல்லார்கிட்டையும் வந்து பேசி அந்த அவங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ண விரும்ப மாட்டாங்க. பணத்தை வந்து எந்த அளவுக்கு யார்கிட்ட கொடுத்தா நமக்கு திரும்ப கிடைக்குமோ அந்த அவங்ககிட்ட மட்டும் பணத்தை கொடுத்து வாங்கல் வச்சுக்கிடுவாங்க. சொந்த பந்தம் அவங்களுக்கெல்லாம் தனியாக இவங்க பணத்தை இறைக்கிறது வருது வரலை அப்படின்னு அதை விட்டுருவாங்க. ஆனால் மற்றவங்ககிட்ட பணம் கொடுத்ததை கரவலாக இருந்து அந்த பணத்தை அப்படியே பின்பற்றி வாங்கிடுவாங்க. யார்கிட்டையும் பணத்தை கொடுத்துட்டு நம்மளை ஏமாத்துறேன்னு தெரிஞ்சுட்டா அவங்கக்கிட்ட பேசவும் மாட்டாங்க, பழகவும் மாட்டாங்க. இதோட போட்டும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட சண்டை போடுறது கூட விரும்ப மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் கொண்டு போவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைன்னா அவங்களுக்கு மனைவி ரொம்ப பிடிக்கும். இந்த ராசியில் பெண்கள் இருந்தாங்கன்னா கணவரை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி குழந்தைகள் மேலே அதிகமாக பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. குழந்தை குழந்தை குழந்தைக்கு என்ன செய்யணும், குழந்தையை எப்படி படிக்க வச்சு பெரிய ஆளாக ஆக்கணும்னு பயங்கரமாக யோசிப்பாங்க இந்த ராசிக்காரங்க.
இவங்க யோசிக்கும் போது ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சாதிக்காததுக்கு மட்டும்தான் யோசிப்பாங்க. இல்லாட்டினா மனதில் கூட அந்த விஷயத்தை ஏற்றுக்கிடவும் மாட்டாங்க. யாரும் எது சொன்னாலும் அப்படி கேர் எடுத்து கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய குணமே தனிச்சிருந்து எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தணும்னு விரும்புவாங்க. தாய் தந்தை இவங்களுக்கு மட்டும் என்ன சொல்கிறாங்களோ அவங்கள அப்படி பின்பற்றக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக உண்டு. யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டாலும் சரி, நம்மளுடைய ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசி இவங்க இந்த ராசிக்காரங்க தான். எந்த விஷயத்தையும் வந்து சொன்னால் மற்றவங்ககிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடியவங்களும் இவங்க தான். எந்த விஷயத்தையும் சொல்லி திரும்ப இவங்களுக்கு நியூஸ் வந்துடுச்சுன்னா அந்த ஆள்கிட்டையும் இவங்க பேச விரும்ப மாட்டாங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடுறதை விரும்ப மாட்டாங்க. ஆசை பாசத்துக்கு அப்படியே அன்பானவங்க. அன்புக்குன்னா அப்படியே அடிபணிஞ்சு போவாங்க. ஸ்கூல் வாத்தியார் இதே மாதிரி உள்ளவங்களா இந்த ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா மாணவர்கள் இவங்ககிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே சூப்பராக வந்து படித்து ஒவ்வொரு போஸ்டிங்குக்கு போகக்கூடிய தன்மை அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்கிட்ட நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். தனக்கு சில விஷயம் கிடைக்காட்டாலும் இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுனா சில விஷயங்கள் கிடைக்கும். சில நண்பர்கள் கூட பழகுனா சில விஷயம் கிடைக்கும்னு சொன்ன மாதிரி சில ராசிக்காரங்கள் மூலியமாக சில இடத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கும் சில விஷயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே இறைவன் நம்பிக்கை அதிகமாக வணங்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஆனால் உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் பின்பற்றுவாங்க. யார் எதை சொன்னாலும் உள் வாங்க மாட்டாங்க. இவங்க சாப்பிட்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவைக்கு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. தேவையில்லாத நண்பர்கிட்ட பழகவும் மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க. உங்கள் நண்பர்கள் இந்த ராசிக்காரங்களாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.